Hi friends, welcome to Thread Art Chennai. இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் வந்து சாரியோட ப்ளவுஸ்க்கு வந்து ஃப்ரேமை மட்டும் ஆரி ஸ்டாண்ட் அண்ட் ஃப்ரேமை யூஸ் பண்ணி காட் இல்லாமல் எப்படி வந்து ஃபுல் ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தோம்னா என்னுடைய ஸ்டூடெண்ட் வந்து நாம் வந்து பேசிக் வந்து கற்றுக்கும் போது நான் வந்து ஃப்ரேமில் வந்து நாடா வந்து சுத்த தேவையில்லைன்னு சொல்லியிருப்பேன். ஸோ நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது ஃப்ரேமில் வந்து நாடா சுற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து ப்ளவுஸோட கிளாத்தில் வந்து எந்த வித டேமேஜும் ஆகாமல் இருக்கும். ஸோ நாடா சுற்றிட்டு ப்ளவுஸ் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நாம் வந்து பேக் தான் ஒர்க் பண்ண போகிறோம். பேக் நெக் ப்ளவுஸோட பேக் நெக்கு தான் எப்போதுமே நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். லாஸ்ட்டு வீடியோவில் வந்து எப்படி வந்து அளவு ப்ளவுஸை வச்சு ஃபுல்லாக வந்து நம்ம மார்க் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃப்ரேமை வந்து கீழ் பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து கிளாத்தை போட்டுட்டு இன்னொரு ஃப்ரேமை வச்சு நாம் வந்து போட்டுட்டு கிளாத்தை வந்து டைட் பண்ண போகிறோம். நெக்கு வந்து நமக்கு வந்து சென்டரில் ஃப்ரேமோட சென்டரில் வர மாதிரி போட்டுட்டு கிளாத்தை வந்து டைட் பண்ணுங்கள். கிளாத்தை வந்து டைட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கீழ் பக்கத்துலேருந்து கிளாத்தை இழுத்து டைட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த நெக்கோட ஷேப் வந்து உங்களுக்கு வந்து விலகாமல் கரெக்டாக வந்து அதே ஷேப்பில் வந்து இருக்கும். ஃபுல்லாக வந்து கிளாத்தை வந்து டைட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரூ இருக்கும், ஸ்க்ரூவையும் வந்து டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்க்ரூவையும் டைட் பண்ணதுக்கப்புறமா நாம் வந்து ஸ்டாண்டில் வந்து இப்போ ஃப்ரேமை வந்து மாட்டிட்டு ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸ் வந்து ஒர்க் பண்ணும்போது நீங்கள் ஸ்லீவாக இருக்கட்டும், பேக் நெக் அண்டு வந்து ஃப்ரண்ட் நெக் எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 3 or 4 lines வந்து செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுடைய ஒர்க் வந்து பிரிஞ்சிடாமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பேக் வந்து ஒர்க் பண்ணி முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து ஜரி த்ரெட்டை வச்சு 4 லைன்ஸ் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இப்போ பேக் வந்து நம்ம முடித்ததுக்கப்புறமா கிளாத்தை வந்து ஃப்ரேம்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கிறோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா நல்லா கிளாத்தை வந்து விரிச்சிட்டு நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு வந்து பேக் நெக் வந்து ஒர்க் பண்ணியிருப்போம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து இந்த இடத்துல வந்து ஃப்ரண்ட் நெக்குக்கு வந்து மார்க் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட் நெக்கு தான் ஒர்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் நெக் ஒர்க் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா நமக்கு வந்து கிளாத் வந்து இந்த இடத்துல வந்து கம்மியாக இருக்கும். ஸோ ஃப்ரேமில் வந்து நமக்கு வந்து கிளாத்தை வந்து மாட்டுறதுக்கான அளவு வந்து கிளாத்து இருக்காது. அதனால் இந்த இடத்துல வந்து நாம் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்து ஜாயின் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா கொடுக்குற கிளாத் வந்து நீங்கள் வந்து லைனிங் கிளாத் இல்லைன்னா ரேசன் வேஷ்டி புடவை எதுனாலும் சரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தையல் மிஷின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிஷினில் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நார்மல் நீடியில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கிளாத்தை வந்து நம்ம வந்து ஃப்ரேமுக்கு மேலே வந்து நான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல தான் இப்போ வந்து ஒர்க் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு ஃப்ரேமை வந்து மேலே போட்டுட்டு ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணி ஸ்டாண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தான். இப்போ ஃப்ரண்ட் நெக் முடித்ததுக்கப்புறமா கிளாத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே வந்து ஸ்லீவுக்கு வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ஜாயின் பண்ணியிருக்கிற இந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து கீழே வந்து இருக்கிற நம்ம ப்ளவுஸ் கிளாத்துக்கு ஃபுல்லாக வந்து ஸ்லீவ் வரைக்குமே எக்ஸ்ட்ரா கிளாத் வர மாதிரி தான் நான் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து ஃப்ரண்ட் நெக் முடித்ததுக்கப்புறமா அப்படியே வந்து கீழே வந்து ஸ்லீவ் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஸ்லீவுக்கு வந்து ஒன் சைடு வந்து இந்த கிளாத் வந்து வர மாதிரி ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கீழ் பக்கம் வந்து ஸ்லீவோட கீழ் பக்கத்துலேயும் எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஒன் சைடு ஸ்லீவை வந்து முடிச்சுக்கலாம். ஸோ இன்னொரு சைடு ஸ்லீவை முடிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஆல்ரெடி இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தையே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து இன்னொரு பக்கமும் வந்து நீங்கள் வந்து கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஸ்லீவை வந்து நான் வந்து ஒர்க் பண்ணும்போது வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். ஸோ அதனால தான் அது வந்து உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண முடியலை. ஸோ நீங்கள் ஸ்லீவுக்கு கீழ் பக்கத்துலேயே நீங்கள் வந்து கிளாத்து வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for watch.